கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 147:13. அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை. உங்கள் பிள்ளைகளை குறித்து ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். என் பிள்ளைகள் எப்படி வாழ்வார்களோ, இந்த கடன் பிரச்சனைகள்லாம் என் பிள்ளைகள் நீங்கி வாழ்வார்களோ அல்லது கஷ்டப்படுவார்களோ என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் வீட்டின் வாசல்களில் உள்ள தாழ்பாலை பலப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வீட்டின் தாழ்பால்ங்கிறது நம்ம குடும்பத்துக்குரிய பாதுகாவல் இல்லையா? அதை பலப்படுத்துகிறார். அதை பலப்படுத்தினாலே உள்ள எந்த ஒரு சோதனைகளும் உள்ள நுழைய முடியாது. யோபுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க சில அவன் ஒரு சன்மார்க்கனும் நீதிமானுமாய் இருந்ததுனால கர்த்தர் அவனை சுற்றிலும் ஒரு வேலி அடைத்திருந்தார். சோதிக்கிறதற்காக சாத்தான் கூட தேவனிடத்துல அனுமதி வாங்க வேண்டியதாக இருந்தது. அந்த அளவுக்கு பாதுகாவல் கொடுத்து வைத்திருந்தார். இன்றைக்கு உங்கள் வாசல்களை பலப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து கலங்கி கவலைப்பட்டு நீங்கள் இருந்தது எல்லாம் போதும். கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளிடத்துல ஒருவேளை நோயோடு போராடி கொண்டு இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வறுமையில் கஷ்டப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். கலங்காதீங்க. இந்த ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் சொல்லி ஜெபித்து பெற்றுக்கொள்வோம். ஒரு கணவனும் மனைவியும் அடிக்கடி தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்படுவதுண்டு. ஏன்னா ஒரு அத்தியாவசிய தேவைகள் கூட சந்திக்கப்பட முடியாத ஒரு வருமானம் அந்த கணவருக்கு. அதனால் பிள்ளைகளும் கஷ்டப்பட்டாங்க. அவங்களை எப்படி கரை சேர்ப்பது, அவங்களை எப்படி படிக்க வைத்து ஒரு நல்ல வேலையில் கொண்டு வருவது என்று சொல்லி அடிக்கடி தாயும் தகப்பனும் கலங்கின நாட்கள் உண்டு, ஜெபித்ததுண்டு. ஆனால் கர்த்தர் அந்த ஜெபத்தையெல்லாம் கேட்டு அவங்க பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை செய்தார். ஆமாங்க, அவர்கள் இப்பொழுது நல்ல ஐஸ்வர்யவானாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தேவன் வாக்கு மாறாதவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்ம அருகே இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை தினமும் சொல்லி ஜெபிக்கிற வேளையில உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பாங்க. உங்கள் வீட்டில் தாழ்பால்கள் பலப்படுத்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தம் வைத்திருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.